மலையாள கன்னி மாத பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று 16ஆம் தேதி மாலை திறக்கப்படுகிறது. 21ஆம் தேதி வரை கோயில் நடை திறந்திருக்கும். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தமிழ் புரட்டாசி மாத பூஜைகள் வரும் 17ஆம் தேதி தொடங்குகிறது. 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை தினமும் கணபதி ஹோமம், உஷ பூஜை, நெய்யபிஷேகம் உள்பட வழக்கமான பூஜைகளும், படி பூஜை, உதயாஸ்தமன பூஜை உள்பட சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி உலக புகழ்பெற்ற சபரிமலையில் உள்ள பம்பையில் சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் முதல் மாநாடு நடக்கவிருக்கின்றது. பம்பாவில் நடைபெறும் உலகளாவிய ஐயப்ப பக்தர்கள் மாநாடு காரணமாக இந்த 2 நாட்கள் 20 மற்றும் 21 தேதிகளில் ஐயனை தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆன்லைன் விர்ச்சுவல் கியூ போர்ட்டல் தரிசன டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய தவறிய பக்தர்கள் இந்த 2 நாட்களில் பம்பா மற்றும் நிலக்கல்லில் உள்ள ஸ்பாட் புக்கிங் கவுண்டர்களில் மூலம் ஆஃப்லைனில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மும்பை உள்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும், இலங்கை, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் உள்பட பல்வேறு நாடுகளிலிருந்தும் 3000த்திற்கும் அதிகமானோர் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருவாங்கூர் தேவஸ்தானம் தலைமையில் நடைபெறும் மாநாட்டில் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெறுவதற்கு சபரிமலை ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி என்ற இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.